நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. மக்களின் மன்றாட்டை கேட்டருளும்படி என் பெயர் எக்கோவிலில் விளங்கும் என்று எங்களுக்கு வெளிப்படுத்தின ஆண்டவர் தாமே இந்த நற்கருணையிலும் எங்களுக்காக வீற்றிருக்கிறீர் என்று அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவர் திருமுன் நிற்கிற உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசிர்வதிக்கிறார். இந்த இடத்திலிருந்து உங்கள் மன்றாட்டுக்கு ஆண்டவர் செவி சாய்க்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து போற்றுவோம்.
ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது.
இன்று திருப்பாடல் எண்பத்தி நான்கு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. இந்த வார்த்தைகளை நாம் உணர்ந்து பாடி துதிக்கிற போது உண்மையாகவே அவருடைய உறைவிடத்தில் நமக்கு நிறைவும் அமைதியும் சமாதானமும் கிடைக்கிறது. இந்த நல்ல அற்புதத்தை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது.
படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது என்கிற வார்த்தையின்படி உமது திரு உறைவிடத்தில் எங்களுக்கு தங்குவதற்கு வீடும் அந்த குடும்பமும் குடும்பத்திற்கான ஆற்றலையும் அளித்து கொண்டிருக்கிறீர். குடும்பம் மகிழ்ச்சியோடு வாழ நீர் உம்முடைய இரக்கத்தை அருளுகிறீர். இதோ இந்த நல்ல ஆற்றலை கொடுக்கிற உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது.
எங்கள் கேடயமாகிய கடவுளே, கண்ணோக்கி அருளும். நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும் என்கிற வார்த்தையின்படி உமது பிள்ளைகளாக திருப்பொழிவு செய்யப்பட்டிருக்கிற திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய திருமுழுக்கு உண்மையாகவே ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு அருள் என்பதை நாங்கள் அறிந்து ஆற்றலோடு செயல்பட, அந்த திருமுழுக்கின் வல்லமையை உணர்ந்தவர்களாய் பயணிக்க அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது.
அன்பே உருவான இறைவா, உம்முடைய இரக்கத்திற்கு முன்பாக எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். வல்லமையாலும் இரக்கத்தினாலும் எங்களை நிறைத்து வழி நடத்துகிறீர். ஆண்டவரே, உம்முடைய வீடு எங்களுக்கு உறைவிடமாக மட்டுமல்ல, உம்முடைய வீட்டிலே மகிழ்ச்சியும் சமாதானமும் கிடைக்கச் செய்தீர். அடைக்கலான் குருவிக்கு வீடு கொடுத்ததோடு நின்றுவிடாது, அந்த வீட்டிற்குள் நாங்கள் குடும்பமாக வாழ எங்களை நட்பேறு பெற்ற பிள்ளைகளாக உயர்த்தி ஆசிர்வதித்திருக்கிறீர். நீர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் சிறப்பாக திருமுழுக்கினுடைய அபிஷேகத்திற்காகவும் நன்றி கூறி உம்மை புகழ்ந்து பாடி போற்றுகிறோம். தொடர்ந்து உம்முடைய இரக்கத்தில் எங்களை தாங்கி வழி நடத்தும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.